இனிய வணக்கத்தை கூறிக்கொண்டு, இன்று அற்புதமான நாள். இந்த உலக மக்கள் எல்லாம் இறைவனை வணங்குகின்ற நாள். அந்த சிவாய நம என்ற அந்த மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தால் சொர்க்கத்தை அடைந்து விடலாம். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுவார்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சொர்க்கத்தை அடைவார்கள், முக்தியை அடைவார்கள், மோட்சத்தை அடைவார்கள். எந்தவித சந்தேகமும் கிடையாது. அந்த மிகவும் உற்சவமான அந்த நாள் மகா சிவராத்திரி. எப்பொழுதும் இது மாசி மாதம் சதுர்தசி அந்த திசையில், அந்த திதியில் நடைபெறுகின்ற அற்புதமான விழா. இந்த விழாவை உலக மக்கள் அனைவரும் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மகா சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருகின்றது. அதுவும் சதுர்தசி அந்த திதியில் தான் வருகின்றது. இருந்தாலும் கூட ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற இந்த மகா சிவராத்திரி என்பது நாம் வணங்குவதும் சரி, உலக மக்கள் அது தேடுவதும் சரி, நாம் அதை நினைத்து வணங்குவதும் எல்லாம் புண்ணியம்தான் கிடைக்கும். அந்த ஒரு சிவராத்திரி இது எதற்கு கொண்டாட வேண்டும், ஏன் கொண்டாட வேண்டும், இதனுடைய தாத்பரியம் என்ன? அதற்கு தான் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் யாரவர் அன்னவர்க்கே சரம் நாங்கள். இந்த உலகத்தையெல்லாம் படைத்தவன், இந்த உலகத்தையெல்லாம் காத்தவன் ஒருவன் இருக்கின்றான். அவனால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவன் ஒருவன்தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை வணங்குகின்ற நாள் இது. இந்த பூஜையில் 4 கால பூஜை என்று மிக சிறப்பான பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முதல் கால பூஜையாக 6 மணியிலிருந்து 9 மணி வரை நடைபெறுகின்ற அந்த பூஜை பிரம்மன் சிவபெருமானுக்காக நடத்தப்படுகின்ற பூஜை. இந்த உலகத்தை படைத்தவன், மக்களை படைத்தவன் பிரம்மன் என்று சொல்கின்றார். ஆனால் அந்த பிரம்மனை அடுத்து வழிநடத்தக்கூடியவர் சிவபெருமான்.
அப்படிப்பட்ட சிவபெருமானுக்காக இந்த சிவராத்திரி நாளில் பிரம்மன் பூஜை நடத்துகிறார். அந்த பூஜை நாம் பிறந்ததனுடைய இந்த ஜன்ம பலனை அடைவதற்காக, தோஷத்தை நீக்குவதற்காக, என்ன தோஷமெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை தோஷமும் நம்மை நீங்கி, நம்முடைய பாவம் எல்லாம் நீங்கி நல்ல நிலையை அடைவதற்காக பிரம்மன் சிவபெருமானுக்கு பூஜை செய்கின்றார். அதன் முதல் கால பூஜை முடிந்துவிட்டது. மிகவும் சிறப்பாக இருந்தது. வேத மந்திரங்கள் எல்லாம் ஓதப்பட்டது. அடுத்தது இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு செய்வது. இந்த பூஜை செய்கின்ற பொழுது யாரெல்லாம் மன வளர்ச்சி குன்றியவர்களோ, அறிவில் குறைபாடு உடையவர்களோ, உடல் ரீதியாக மன ரீதியாக யாரெல்லாம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய உடல் வலி தாங்க முடியாமல் இருக்கின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாக வேண்டி, மனநிலை ஒன்றாக இருப்பதற்கு வேண்டி மகாவிஷ்ணு செய்கின்ற இந்த பூஜை தான் இரண்டாம் கால பூஜை. அடுத்து 3 மணிக்கு நாம் செய்யக்கூடிய இந்த பூஜை உமையம்மை அம்பிகை பராசக்தி செய்யக்கூடிய பூஜை உச்சக்கட்ட பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை மிகவும் அருமை வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. இந்த பூஜை எதற்காக செய்ய வேண்டும்? இங்கே சிவபெருமானுடைய அந்த திருவுடையை காண அணிமுடியாய் நின்ற அந்த சிவபெருமானை காண பிரம்மன் அன்னப்பறவைக்கு மேல் பறந்து செல்கின்றார். மகாவிஷ்ணு வராக அவதாரத்தின் மூலமாக பூமிக்கடியில் செல்கின்றார். பிரம்மன் ஒரு பக்கம் மேலே அன்னப்பறவையினுடைய வடிவமாக, கீழே வராக அந்த வடிவமாக மகாவிஷ்ணு வருகின்றார். இவர்கள் இருவருக்கும் அணிமுடியாக நின்று காட்சி தந்தவர் அந்த லிங்கோத்பவம். அந்த காட்சியை தந்தவர், லிங்கத்தினுடைய வடிவத்தை காட்சியாக கொடுத்தவர் யாருக்கு? பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் காட்சியை லிங்க வடிவிலிருந்து காட்சி செய்த அந்த பூஜை தான் மூன்றாம் கால பூஜை. இந்த பூஜை செய்கின்ற மூலமாக நம்முடைய பிறப்பு என்பது இருக்கக்கூடாது. யாரெல்லாம் தீய சக்தி இருக்கின்றதோ அந்த தீய சக்தி நம்மிடம் இருந்து விலக வேண்டும் என்பதற்காக, அந்த சக்தி நம்மை அண்டக்கூடாது என்பதற்காக உமையம்மை சிவபெருமானுக்காக செய்த அந்த பூஜை உலக மக்கள் எல்லாம் உயிர்களெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், அந்த பரபிரம்மத்தை அடைய வேண்டும், சொர்க்கத்தை அடைய வேண்டும். யாரெல்லாம் அந்த கால பூஜையில் கலந்து கொள்கின்றார்களோ அதை விட கோடி புண்ணியம் எதுவும் கிடையாது என்று சொல்கின்ற அளவுக்கு இந்த மூன்றாம் கால பூஜை நடைபெற உள்ளது.
நான்காம் கால பூஜை சொல்கின்ற பொழுது அங்கே யாரெல்லாம் ரிஷிகளாக இருக்கின்றார்களோ, தேவர்கள், முனிவர்கள், யோகிகள், பூத கணங்கள் அத்தனை பேரும் காலையில் 6 மணி நடக்கின்ற நான்காம் கால பூஜை. யாரெல்லாம் அந்த யோகிகளாக இருக்கிறார்களோ, முனிவர்களாக இருக்கின்றார்களோ, எதை செய்து அந்த நான்காம் கால பூஜை செய்த பின்னால் அந்த தவ நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள், சொர்க்கத்தை அடைந்து விட்டார்கள். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் அந்த இறைவனை வணங்கக்கூடிய அந்த பூஜை தான் நான்காம் கால பூஜை. காலை 6 மணிக்கு இதுதான் நான்கு கால பூஜை. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சிவராத்திரி எப்படி உருவானது, அதனுடைய வரலாறு என்ன, எதற்கு வேண்டியதை கொண்டாட வேண்டும் பார்க்கும்போது, பார்வதி உமையம்மை இந்த உலக மக்களை எல்லாம் பார்த்து வருகின்ற பொழுது ஒரு நாள் உலகம் முழுவதும் கடலுக்குள் மூழ்கிவிட்டது. உலக மக்கள் எல்லாம், ஜீவராசிகள் எல்லாம் கடலுக்குள் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட காரணத்தினால் உலகத்தினுடைய அழிவு வந்துவிட்டது என்று நினைத்த மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே உமையம்மை சிவபெருமானிடம் சென்று அவரை பார்த்த உடனே, இந்த உலகத்தை பார்க்கவில்லையா? கடலுக்குள் மூழ்கி கொண்டிருக்கின்றது, சிறிது நேரத்தில் உலகமே அழியப் போகின்றது, இந்த உலக மக்களை எல்லாம் நீங்கள் நினைத்தால் காப்பாற்ற முடியும் என்று இந்த பார்வதி இரவு முழுவதும் நான்கு கால பூஜை செய்கின்றார். சிவனுக்காக எப்படியாவது இந்த உலகத்தை பார்க்க வேண்டும், காக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் அந்த பார்வதியினுடைய உமையம்மையினுடைய அந்த பூஜையில் மயங்கிய தவத்தினுடைய அந்த வலிமையை உணர்ந்த சிவபெருமான் உலக ஜீவராசிகள் எல்லாம் காத்துக் கொண்டார். அடுத்ததாக அதே பார்வதி தேவி ஒரு நாள் ஒரு விளையாட்டாக சிவபெருமானுடைய இரண்டு கண்களையும் மூடிவிட்டார். உலகம் இருண்டு விட்டது, உலகமே இருண்டு விட்டது, எந்த மக்களும் எதையும் பார்க்க முடியாத சூழல், இருளில் மூழ்கிய அந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும், இவ்வாறு நடந்து விட்டது என்று செய்கின்ற காலத்தில் பார்வதி பயந்து விட்டாள். அந்த சூழலில் சிவபெருமான் இரண்டு கண்ணை மூடினால் என்ன, என்னுடைய நெற்றிக்கண் இருக்கின்றதல்லவா, அதன் மூலமாக அந்த நெற்றிக்கண்ணின் மூலமாக அந்த ஒளியை தருகின்ற பொழுது அந்த ஜுவாலை, ஒளி ஜுவாலையானது உலக மக்களுடைய அந்த கண்ணில் படுகின்றது. ஜீவராசிகள் எல்லாம் ஓடி ஒளிகின்றன. அந்த தீப்பொறி அடங்க வேண்டும், ஒளி வர வேண்டும் என்று உமையம்மை மீண்டும் சிவனுக்கு வேண்டி அந்த பூஜைகள் செய்து 4 கால பூஜைகள் செய்கின்றார். அப்போ அந்த இருள் நீங்கியது, மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக்கண் திறந்தது. அந்த ஒளி பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உலக உயிர்கள் எல்லாம் பாதுகாத்த நாளாக அந்த நாள் ஒளி பெற்ற நாளாக இருக்கின்றது. அதுவும் பார்வதி தேவிதான் அந்த பூஜையை செய்தார். இந்த சூழ்நிலையில் மக்களுக்கும் தேவருக்கும் ஆபத்து வந்த அந்த காலத்திலே அந்த ஆலகால விஷத்தை உண்ண வேண்டும் என்பதற்காக எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அசுரர்கள் ஒரு பக்கம், தேவர்கள் ஒரு பக்கம். அவர்களுக்கு வேண்டிய அந்த நல்லது நடக்குங்கிற அந்த காரணம் வேணும். அந்த சூழ்நிலையிலே கடலுக்குள் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் அந்த வாசுகி என்ற பாம்பையும், அது ஒன்று கயிறு, ஒன்று மத்து, அது கடையும் போது ஆலகாலம் விஷம் வந்தது. அந்த விஷத்தை சிவபெருமான் உண்டு இந்த உலக மக்களை எல்லாம் காத்த நாளாக இருக்கின்றது. அந்த நாள் பிரதோஷ நாட்டினுடைய சிறப்பு நாளாக கொண்டாடுகின்றோம். அந்த நாளில் கூட சிவபெருமானை வணங்கிய அந்த பூஜை செய்திருக்கிறார்கள். அந்த நாளும் மகா சிவராத்திரி நாள் என்று சொல்கிறார்கள். காரணம், ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் சிவபெருமானை 4 கால பூஜையின் மூலமாக வழிபடுகின்றார்களோ அதுவும் சிவனுக்கு ஏற்ற நாளாகவே சொல்கிறார்கள். இந்த ஒவ்வொரு காலம் முடிந்த பின்னால் அடுத்ததாக வருகின்ற பொழுது அர்ஜுனனுக்காக பாசுபதம் என்ற அந்த அஸ்திரத்தை கொடுக்க வேண்டும். வலிமை வாய்ந்தது. யார் கொடுத்தது? சிவபெருமான் கொடுத்தது. அதே போல மார்க்கண்டேயன் எப்படி சிவபெருமான் மேல் அன்பு கொண்டு தவம் இருந்தான், அவனுடைய பெருமையை சொல்ல வேண்டும். இப்படி ஒரு பக்தி உள்ளவன் இந்த உலகத்தில் இருக்கின்றான் என்று நினைத்து அந்த மார்க்கண்டேயனுடைய உயிரை எடுக்கின்ற பொழுது அந்த யமனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனை காத்த நாள் சிவன் ராத்திரி நாள். அத்தனையும் சிவனுக்கு வேண்டது. அடுத்தது பகீரதன் என்ற ஒருவன் பக்தன் கங்கையை இந்த நிலத்திற்கு கொண்டு வந்தான். நீரின்றி அமையாத உலகம், நீர் இல்லாமல் உலகத்தில் யாரும் வாழ முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நீர் வேண்டும் என்பதற்காக கங்கையை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக ஒற்றை காலில் நின்று தவம் இருந்தான் இந்த பகீரதன். அன்றைய நாள் சிவனுக்குரிய நாள், உகந்த நாளாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் சிவனை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அதற்கு பக்தி செய்ய வேண்டும் அல்லவா? அந்த பக்தி எப்படி இருக்க வேண்டும்? அப்பொழுது ஒரு குரங்கு அதனுடைய இயல்பு பசி அதிகமாக இருந்தது, மரத்தின் மேல் ஏறிவிட்டது. ஆனால் அது உண்பதற்கு எதுவுமே கிடையாது. இன்று பட்டினிதான் என்று நினைத்து கொண்டு மரத்தில் ஏறிய அந்த குரங்கு ஒவ்வொரு இலையும் பறித்து கீழே போட்டது. கீழே ஒரு சுயம்பு லிங்கம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த குரங்குக்கு அதனுடைய தன்மை வேறு, தத்தி தாவி ஒன்று ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு போகும். அன்று இரவு முழுவதும் ஒரே மரத்திலிருந்து அதற்கு தெரியாது, ஏதோ ஒரு பசியின் காரணமாக அந்த இலையை எடுத்து கீழே போட போட கீழே வந்து ஒரு சுயம்பு லிங்கம் இருந்தது. காலையில் பார்த்த உடனே அந்த சுயம்பு லிங்கத்தின் மேல் வில்வ இலைகள் இருந்தது. சிவனுக்கு ஏற்ற அந்த இலை வில்வம். அந்த வில்வ இலையை பார்த்த உடனே சிவபெருமான் விரதமிருந்து எனக்கு வில்வ இலையை அளித்த அந்த குரங்குக்கு சக்கரவர்த்தி பட்டம் தர வேண்டும் என்பதற்காக ஒரு சக்கரவர்த்தி பட்டம் கொடுத்தாங்க, அரசனாக மாற்றிட்டாங்க. அந்த அரசன் தான் முஷ்குந்தன் என்பவன். அவன் சொன்னான், எனக்கு குரங்கினுடைய அந்த தன்மையின் மூலமாக இந்த பட்டம் கிடைத்திருக்கின்றது, ஆனால் நான் அடுத்த பிரிவில் வந்தாலும் கூட என்னுடைய முகம் குரங்காக இருக்க வேண்டும், என்னுடைய உடல் என்னுடையதாக இருக்க வேண்டும். எத்தனை பிறவி எடுத்தாலும் கூட நான் அந்த சிவபெருமானை வணங்க வேண்டும். அப்பொழுது அந்த முஷ்குந்தன் என்ன செய்கின்றார், அடுத்த பிரிவில் இந்திரன் வணங்கிய லிங்கத்தை வணங்கி அந்த முக்தி பெற்றார். அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த சிவபெருமானுடைய அந்த எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம்தான் வாழ்ந்து காட்டிவிட்டார். அரசனாக இருந்தாலும் கூட அந்த குரங்கினுடைய முகம் இருக்க வேண்டும். இந்திரன் வணங்கிய அந்த விடலிங்கம் சொன்னான், அந்த லிங்கத்தை வணங்கி வாழ்நாள் முழுவதும் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்து கொண்டார். அடுத்தது இருக்கின்ற பொழுது இன்னொரு வேடன் பசி அதிகமாக இருந்தது. மிகவும் பசி இருந்த காரணத்தினால் எப்படியாவது மானை தேடி சென்று மானை கொன்று அதன் மூலமாக அந்த இறைச்சியை உண்ண வேண்டும் என்று வந்தார். அந்த நேரத்திலே அவனுக்கு பசி அதிகமாகிவிட்டது. ஒரு மான் கண்ணுக்கு தென்படுகின்ற அந்த நேரத்திலே அம்பை எடுத்து விட தயாராக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு புலி வந்து விடுகின்றது. மான் அந்த இடத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டது. புலி வந்த காரணத்தினால் பயந்து நடுங்கிய இவன் பல தூரம் சென்று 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 பார்த்து அவனால் பசி அதிகமான அந்த சூழ்நிலையிலே புலியை பார்த்தவுடன் பயந்து மரத்தின் மேலே ஏறிவிட்டான். அந்த மரத்தில் அமர்ந்து கொண்டு கீழே இறங்க முடியாது, புலி கீழே நின்றுட்டு இருக்கு.
இறங்கினால் புலிக்கு இரையாகி விடுவோம், பசியானாலும் பரவாயில்லை என்று அந்த மரத்தின் மேலேயே அமர்ந்து கொண்டிருந்தான். விடியறு வரையும் மேலே அமர்ந்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் அவனை அறியாமலேயே ஒவ்வொரு இலையும் கீழே வீசிக்கொண்டிருந்தான். கீழே லிங்கம் இருக்கின்றது, சுயம்பு லிங்கம் இருக்கின்றது. அந்த லிங்கத்தை பார்த்து இவனுக்கு தெரியாது. காலை 7 மணி, சூரியன் உதயமாகின்றது. இருள் நீங்கி வெளிச்சம் வந்தவுடன் கீழே பார்க்கின்றான். அந்த சுயம்பு முழுவதும் வில்வ இலையால் சாற்றப்பட்டு அபிஷேகம் முடிந்து விட்டது. சிவபெருமான் நினைத்தார், இப்படி ஒரு பக்தியா? ஆனால் அவர் பசியோடு வீசிவிட்டார். லிங்கம் இருந்தது தெரியாது. 7 மணிக்கு அந்த புலி கிளம்பிவிட்டது. சூரியன் வெளிச்சம் மறைந்து விட்டது. கீழே இறங்கி பார்க்கின்ற பொழுது அங்கே எல்லாம் அபிஷேகம் நடந்து விட்டது. சிவபெருமான் அந்த வேடனுக்கு, இதற்கு மேல் யாதென்று தெரியாமலேயே எனக்கு இப்படி செய்த உனக்கு ஆயுள் முழுவதும் முக்தியை தருகின்றேன், சொர்க்கத்தை தருகின்றேன், மோட்சத்தை தருகின்றேன் சொல்லி தெரியாமல் செய்த அந்த பூஜைக்கு அவ்வளவு பலன் என்றால், இவ்வளவு தெரிந்து, இவ்வளவு மந்திர போதி, இவ்வளவு சிறப்பாக இத்தனை மூலிகை பொருள்கள் மூலமாக, அர்ச்சனையின் மூலமாக கண் விழித்து ஒவ்வொரு நாளும் இல்லாத உறக்கத்தில் இருக்கின்ற நாம் இன்று உறங்காமல் சிவனுக்கு வேண்டி நாம் இங்கே பூஜையும் அபிஷேகம் செய்து வருகின்றோம். தெரியாமல் செய்ததுக்கே அவ்வளவு பலன் என்றால், தெரிந்து நாம் செய்கின்ற பொழுது எவ்வளவு பலனை அடைய முடியும்? அதுதான் அறிவியலுடைய உண்மையாக. இன்றைய நாள் மட்டும்தான், சிவராத்திரி நாள் மட்டும்தான் கோள்களுடைய தன்மைகளிலிருந்து மாற்றம் ஏற்படுகின்றது. அந்த கோள்களுடைய தன்மை வந்து உயிர் சக்தி கீழிருந்து மேலாக வருகின்றது. அப்பொழுது நாம் உட்கார்ந்த நிலையில் முதுகுத்தண்டு வளையாமல் உட்கார்ந்து அந்த மந்திரத்தை, அந்த வேதத்தை நாம் ஓதுகின்ற பொழுது எல்லையற்ற மகிழ்ச்சி அல்லாமல், கோடி புண்ணியம் அல்லாமல் உங்கள் உயிருக்கு ஒரு உயிர் சக்தி ஏற்படுகின்றது. அந்த சக்தி என்பது உன்னுடைய உடலை வலுப்படுத்துகின்றது, ஆன்மாவை வலுப்படுத்துகின்றது. அப்படிப்பட்ட தன்மை உடைய அந்த ராத்திரி தான் சிவராத்திரி. இது அறிவியல் ரீதியாக உண்மையாக இருக்கின்றது. இன்று நாள் முழுவதும் நாம் இருந்தாலும் கூட நாளை சோர்வாக களைப்பாக யாரும் அதை எண்ணுவதில்லை. நாம் மறுநாள் 1 மணி நேரம் தூக்கமில்லை என்றால் நாம் சோர்வாக களைப்பு என்று சொல்கின்றோம். நாம் நாள் முழுவதும் அமர்ந்தாலும் கூட அந்த சோர்வும் களைப்பு இல்லை என்றால் அது அறிவியலுடைய சக்தி, சிவபெருமானுடைய அந்த சக்தி தான் நம்மை ஆட்டி படைக்கின்றது. யாரெல்லாம் அதற்கு உகந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு கோடி புண்ணியம் என்பது கடவுளால் எழுதப்பட்டது, அது நிச்சயம்.
இதுதான் சிவராத்திரியுடைய சிறப்பாக இருக்கின்றது. அப்போ யார் உண்மையாக உருகி அதில் விரதம் இருக்கின்றார்கள், அந்த விரதத்தை கடைப்பிடிக்க முடியவில்லை, ஆனால் உடல்நிலை சரியில்லை, அந்த சூழ்நிலையின் மூலமாக இறைவனை வணங்க வேண்டும் என்று இங்கு வருவதே மிக புண்ணியம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வந்திருக்கின்றோம். அனைவருக்கும் புண்ணியம் சேர்வது அது எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதை மாணிக்கவாசகர் சிவபெருமானை உணர்ந்து வணங்குகின்றார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து, கையை வந்து தலைமேல் வைத்துக் கொண்டு வேண்டுகிறார், இறைவா எப்படியாவது உன்னுடைய அருளை கொடு. அது என்ன செய்ய வேண்டும்? கைதான் தலை வைத்து ததும்பி வெதும்பி உள்ளம் அப்படியே உள்ளமெல்லாம் அப்படியே சிவபெருமானை நினைத்து பொய்தான் தவிர்த்தென்னை போற்றி சய சயன போற்றி வந்து வெல்க வெல்க என்று இறைவனை போற்றி வணங்க வேண்டும். அப்போ உள்ளம் சிலிர்த்து அப்படின்னா உள்ளம் அப்படியே மெய் சிலிர்த்து, கைகள்லாம் மெய் சிலிர்த்து, உள்ளம் நடுங்கி இப்படியெல்லாம் அப்படியே ஒரு தாங்க முடியாத கண்ணீர் மல்கி ததும்பி உள்ளம் எல்லாம் இறைவனுக்காக செய்கின்ற பொழுது வெல்க வெல்க என்ற இறைவனை போற்றி நாம் இறைவனை வணங்குகின்ற பொழுது நான் எதை விடக்கூடாது, பொய்தான் தவிர்த்தென்னை சய செய்ய போற்றின்னு சொல்லி நான் ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை நான் கடைப்பிடித்து அந்த இறைவனை வணங்கினால் நான் கோடி புண்ணியம் செய்ததற்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு தர வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பு யார் தருகிறார்களோ அந்த சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதை ஒவ்வொரு நாளும் சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சலும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் வீசினாலும் கூட அந்த மந்திரத்தை ஓதுகின்ற பொழுது, நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஓதுகின்ற பொழுது கீழிருந்து மேலாக அப்படியே மிதக்கின்றார்கள். இதெல்லாம் யாருடைய கருணை? சிவபெருமானுடைய கருணை. அப்படிப்பட்ட அந்த நாளை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால் மிக புண்ணியமான நாள். நம் கலந்ததில் கோடி புண்ணியம். அப்படிப்பட்ட நாள் இந்த வேத மந்திரம் கேட்பது என்பது யாருக்கும் கிடைக்காத ஒன்று. வெளியிலிருந்து கேட்டாலே புண்ணியம். நம் பக்கத்திலிருந்து அதிர்வுகளை நாம் கிரகிக்கின்ற பொழுது உடல் நோய் கட்டாயமாக தீரும், நமக்கு வேண்டிய சக்தி கிடைக்கும். அந்த ரிக் யஜுர் சாம அதர்வணம் இந்த 4 வேதங்கள் பழைய காலத்திலிருந்து கடவுளே படித்தாங்க. அந்த வேதத்தை சாமி மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது எவ்வளவு சிறப்புடையது.
அவருடைய இந்த பணி மேலும் சிறக்கட்டும், நம்முடைய பணி மேலும் சிறக்கட்டும். ஒவ்வொரு ஆண்டும் அதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஏன் இங்கு இருக்க வேண்டும் என்பதை தன்மை நாம் உணர்ந்து விட்டோம். இந்த அற்புதமான இந்த நாளில் எல்லா ஊர்களிலும் வந்து இந்த பூஜையை சிறப்பித்து, இந்த பூஜையில் கலந்து அபிஷேகம், ஒவ்வொருத்தரும் அபிஷேகம் செய்து ஆராதனை பார்த்து நாம் அருளை பெற்றிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி தந்த சிவராஜ் வசுமதி அவர்களுக்கும் சித்ரா மூர்த்தி அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் நாம் அனைவரும் சார்பாக அன்பான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவருடைய குடும்பம் மேலும் மேலும் வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு, இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.